ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நம்ம மசாலா கார்ன் ஸ்டிக் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஸ்வீட் கார்னை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதில் ஒன் டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, half teaspoon pepper, one teaspoon cornflour add பண்ணி லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு டூத் பிக்கில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மசாலா கார்னை ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மசாலா ஸ்டிக்கை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆனதும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக கார்னை வேக வச்சு சாப்பிட்றத விட நம்ம வேக வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும். Super tasty and healthy masala corn stick fry ready. Try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.